Hi friends, welcome to Grandmas Gallery. Karaikudi antique மார்க்கெட்லேருந்து வாங்கிட்டு வந்த சில பொருட்களை இன்றைக்கி விற்பனைக்காக வைக்கிறேன். அதை பற்றின டீட்டெயில் தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பார்க்குற பொருள் எதுவும் பொருள் பிடிச்சிருந்து வாங்கணும்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் என்னோட வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது. அந்த நம்பருக்கே நீங்கள் வாட்ஸ்அப் மூலியமாகவே ஆர்டர் பண்ணலாம். எதுவும் டவுட் இருந்தால் மட்டும் அந்த நம்பருக்கு கால் பண்ணி கேட்டுக்கலாம். அது ஒரு வாட்ஸ்அப் லிங்க் தான். அதை கிளிக் பண்ணிங்கனாலே ஏற்கனவே இருக்க அவைலபிள் ப்ராடக்ட், அதோட ப்ரைஸு, இமேஜ், அந்த பொருள் இருக்க வீடியோ நம்பர் எல்லாமே வரும். அதன் மூலியமாகவே ஏற்கனவே இருக்க அவைலபிள் ப்ராடக்ட்டும் வாங்கிக்கலாம். இன்றைக்கி நம்ம ஃபஸ்ட்டு பார்க்குறது வந்து கருங்காலி உலக்கங்க. நல்ல கண்டிஷனில் இருக்கக்கூடிய கருங்காலி உலக்கை. ரெண்டு உலக்கை நமக்கு இன்றைக்கி கிடச்சிருக்கு, போட்டிருக்கேன். இது வந்து ஒரு 3.25 அடியும் இன்னொரு வந்து 4 அடியும், சின்ன சைஸ் ஒன்று பெருசு ஒன்று இருக்கக்கூடியது. சின்னது வந்து ரெண்டு சைடும் இரும்பு புடி. இப்போ ஃபஸ்ட்டு காமிக்கிறது சின்ன சைஸு. ரெண்டு சைடும் இரும்பு புடி வச்சு இரும்பு பூணு இருக்கக்கூடியது. ரொம்ப பழமையானது, ரெண்டுமே பழமையானது தான். அதில் பூணு உள்ளது பெருசு வந்து கொஞ்சம் சைஸ் பெருசு, அகலம் தடிமனும் பெருசாக இருக்கும். அது உங்களுக்கு அது 3.25 அடி இன்ச்சு அடினா இது 4 அடி வரக்கூடியது சைஸு. சின்னது வந்து கரெக்டாக 3.25 அடி சைஸு. 3.25 அடிக்கு 1.5 இன்ச்சு கனம் இருக்கக்கூடியது. நல்ல அருமையான ஒரு கண்டிஷனில் இருக்குது. அந்த காலத்தில் உளி வச்சே இவ்வளோ செதுக்கி இருக்கிறது அந்த அடையாளம்லாம் தெரியும். அந்த சில இந்த இடத்துல தெரியறது எப்படி இருக்கோ அதே தான் வரும். மற்ற இடத்துல எல்லாத்துலேயும் அவ்வளோ ஸ்மூத்தாக இருக்குது. அந்த ஒரு இடத்துல மட்டும் அந்த உளி வச்சு செதுக்கிறதுக்கான அடையாளம் தெரியுது. அதை க்ளோஸ்அப்பில் காமிச்சிருக்கேன். நல்ல கண்டிஷனில் உள்ளது. இதில் பார்த்தோம்னா அந்த காலத்தில் உள்ள வெட்டெழுத்து பேர் போட்டிருப்பாங்க. ஒவ்வொரு உலக்கையிலையுமே பேர் மோஸ்ட்லி பேர் போட்டிருப்பாங்க. சில இதில் பேர் வராது. ஒன்று ஒன்று ஒவ்வொரு மாதிரி இருக்கும். இந்த சின்ன சைஸ் வந்து 9000 ரூபாங்க. 9000 ரூபான்னு கொடுக்குறேன். அடுத்தது பெருசு. பெருசு வந்து ஒரு 3/4 அடி ஹைட்டும் பெருசு, தடிமனும் அதை விட பெரிய சைஸு, கொஞ்சம் தடிமனாக இருக்கக்கூடியது. அரை இன்ச்சு தடிமன் கூட. இது வந்து 9000 ரூபானும், பெருசு வந்து 14,000 ரூபா, 14,000 விலை கொடுக்குறேன். கருங்காலி உலக்கெல்லாம் 2 மாதத்துக்கு ஒருக்கா ரேட் ஏறிக்கிட்டே இருக்குது. பஜார்லேயே கிடைக்கவும் மாட்டேங்குது. மோஸ்ட்லி கோயில் வேலைகளுக்கு நிறைய கேட்டு வந்து வாங்குறாங்கன்ற மாதிரி சொல்லுவாங்க. நம்ம தொடர்ச்சியாக கேட்குறவங்க, வாடிக்கையாளர்கள் கேட்கறதுனால 2 தடவை வாங்கி போட்டிருக்கேன். ரெண்டுமே அருமையான கண்டிஷனில் உள்ளது. அடுத்தா பார்க்குறது பித்தளையில் இருக்கக்கூடிய ஒரு கூஜா. இது வந்து ஒரு சின்ன சைஸ் கூஜா, 3.5 இன்ச்சு தான் சைஸ் இருக்கக்கூடியது. நல்ல வித்தியாசமான கூஜா. இது எப்படி இருக்கோ அதே கண்டிஷனில் தாங்க வரும். இது ரொம்ப சின்ன பொருள் அப்படிங்கும்போது அதில் நம்ம ரொம்ப கண்டிஷன் பார்க்க முடியாது, கிடைக்கிறதே ரேர் ஆகிடுது. இது வந்து 900 ரூபான்னு விலை கொடுக்குறேன். அடுத்தா பார்க்குறது வெண்கலத்தில் உள்ள 2 டம்ளர் தான். இது வந்து ஒரு டம்ளர் வந்து உங்களுக்கு 650 ரூபாய் வரும். 2 டம்ளரும் 1300 ரூபான்னு விலை கொடுக்குறேன். இது எப்போதும் போடுற டம்ளரை விட கொஞ்சம் சைஸ் பெருசு, கொஞ்சம் நல்லா பார்க்கவே நமக்கு அது தடமாக நல்லா ஒரு 3.5 இன்ச்சுக்கு 3 இன்ச்சு சைஸ் உள்ளது. நல்ல கண்டிஷனில் உள்ளது. ரெண்டுலேயும் பார்த்தா வெவ்வேறு இனிஷியல் போட்டிருக்கோம். ஒரு இந்த மாதிரி டம்ளர் ஒவ்வொரு டம்ளர் தான் கிடைக்கும். நம்ம அதை வாங்கி வச்சு அதே மாதிரி மறுபடியும் அதே ஹைட்டுக்கு சமமாக இருக்க மாதிரி கிடைக்கும் போது தான் நம்ம செட்டாக அந்த மாதிரி போடுறோம். இது 1300 ரூபாங்க அந்த 2 டம்ளரும் வெங்கல டம்ளரு.
அடுத்தா பார்க்குறது குமிழ் தூக்கு. இதுவும் நல்ல கண்டிஷனில் உள்ளது. குமிழ் தூக்கும் நிறைய பேர் விருப்பப்பட்டு கேட்கக்கூடியது. ஒரு பொருள் கொட்டி வச்சுக்கிறதுக்கு, ஜீனி இந்த மாதிரி பொருள் கொட்டி வச்சுக்கிறதுக்கு, ஒரு பருப்பு அந்த மாதிரி கொட்டி வச்சுக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். நல்ல கண்டிஷனில் உள்ளது. ஒரு இது வந்து ஈயம் பூசலை, இது வந்து நல்ல ஈயம் பூசி நல்ல கண்டிஷனில் உள்ளது. எப்படி கிடைக்குதோ அதே மாதிரி தான் வாங்கி போட்டிருக்கோம். ரெண்டும் வந்து உங்களுக்கு சின்னது வந்து 1300 ரூபா, பெருசு வந்து 1600 ரூபா. சின்னது வந்து ஒரே மாதிரி இருக்கக்கூடியது. ரெண்டுமே மூடி எல்லாமே ஒரே மாதிரி இருக்கக்கூடியது. செட்டாக பார்க்க ஒரே மாதிரி செட்டாக இருக்கும். ரெண்டு சேர்த்து வேணாலும் வாங்கிக்கலாம், தனித்தனியாக வேணாலும் வாங்கிக்கலாம். 1300 ஒன்று, 1600. சின்னது வந்து 4 இன்ச்சு, பெருசு வந்து 5 இன்ச்சு ஹைட்டு. நல்ல கண்டிஷனில் உள்ளது. அடுத்ததாக பார்க்குறது பித்தளையில் இருக்கக்கூடிய ஒரு சொம்பு தான். இது நல்ல டைனிங் டேபிளில் தண்ணி எடுத்து வச்சுக்கிறதுக்கு யூஸ் பண்ணக்கூடிய ஒரு சொம்பு. இதுவும் நல்ல கண்டிஷனில் இருக்கக்கூடியது. இப்போ இது எல்லா பொருளுமே அவ்வளோ ஒரு செட்டிநாடு சைடு இருக்கக்கூடிய ஒரு பாரம்பரிய பொருட்கள் எல்லாமே புழங்காத பொருட்கள். அவ்வளோ அருமையாக கண்டிஷனில் கிடச்சிருக்கு. சைஸ் வந்து 6 இன்ச்சு, 1.25 லிட்டர் கெப்பாசிட்டி, 1400 ரூபாய் அது சொம்பு. அடுத்ததாக பார்க்குறது வெள்ளைப்பித்தளையில் இருக்கக்கூடிய ஒரு ட்ரே. ஆனால் இதுவும் சூப்பரான ஒரு ட்ரே, வித்தியாசமான ஒரு பொருள், நல்ல கனமாக உள்ளது. ரெண்டு சைடும் கைப்பிடி, ரெண்டு சைடும் பார்த்தோம்னா அவ்வளோ அழகாக ஒரு கைப்பிடி மாதிரி கொடுத்துருக்குறாங்க. வெள்ளைப்பித்தளை பொருட்கள்லாம் இன்றைக்கி டிமாண்டில் இருக்குது, கிடைக்க மாட்டேங்குது. இது வந்து உங்களுக்கு நல்ல அழுத்தமாகவும் இருக்குது. இந்த சைடு வந்து மிட்டாய் தட்டு அப்படின்ற மாதிரி மல்டி பர்பஸாக எதுக்கு வேணாலும் யூஸ் பண்ணுவாங்க. நல்லா ஆனால் வித்தியாசமாக உள்ளது. ரெண்டு சைடும் அழகாக அந்த கைப்பிடியோட அருமையான இருக்கக்கூடிய ஒரு ட்ரே. 9.5 இன்ச்சுக்கு 7 இன்ச்சு சைஸ் இருக்கக்கூடியது. 2900 ரூபான்னு விலை கொடுக்குறேங்க. இந்த மாதிரி ட்ரேலாம் ரொம்ப கிடைக்கிறதில்ல. அடுத்ததாக பார்க்குறது அருமையான ஒரு வெண்கலப்பானை செட்டு. நம்ம கை தொட்டோம்னா அந்த இடத்துல கைரேகை படிகிற அளவுக்கு இருக்குது பாருங்கள் எல்லாமே. ஆனால் எதுவுமே இங்கே வந்து எல்லா பொருளுமே கொஞ்சம் பழமையான பொருட்கள் தான். ஆனால் அவ்வளோ பளபளப்பாக நமக்கு கிடச்சிருக்கு. எல்லாத்துலேயுமே இனிஷியல் இருக்கும், ஏதாவது ஒரு இனிஷியல் அந்த இது போட்டிருப்பாங்க. மூணுமே செட்டு அவ்வளோ அருமையாக இருக்குது கண்டிஷனு. சைஸ் வந்து பெருசு 7 inch, medium size 6 inch, small size 5.5 inch. மூணையுமே செட்டாக தாங்க கொடுக்குறேன். அப்படி ஒரு கண்டிஷனில் இருக்குது மூணு பானையும். அந்த காலத்து வெண்கலம் குவாலிட்டியாக இருக்கக்கூடியது. லேசாக தட்டுனாலே அவ்வளோ ஒரு அருமையாக சவுண்டு வரக்கூடியது. மூணுமே அந்த அடியெல்லாம் புழங்காதது, மெழுகோடையே இருக்கக்கூடியது. ஒரு இதில் கூட புழங்கலை, அந்த அளவுக்கு தண்ணி படாமல் அத்தனை வருஷமாக பாதுகாப்பாக வச்சுருக்காங்க. இன்றைக்கி உள்ள பானை மாதிரி அவ்வளோ கண்டிஷனில் இருக்குது. ஆனால் அதே மாதிரி அப்படி ஒரு வைப்ரேட் ஆகும். நம்ம வாய்ஸ் ஓவர் கொடுக்கறதுனால தெரியல. அதே மாதிரி கனமாகவும் இருக்கக்கூடிய பானை. இது மூணையுமே செட்டாக தாங்க கொடுக்குறேன். ஏன்னா இந்த அளவு கண்டிஷன்லலாம் இப்போ பானைகள் வர்றதில்லை. இது மூணும் செட்டாக அப்படியே 9400 ரூபான்னு விலைக்கு கொடுக்குறேன். அருமையான கண்டிஷனில் இருக்கக்கூடிய நல்ல பானை. அடுத்த பக்கத்து வெள்ளைப்பித்தளையில் இருக்கக்கூடிய ஒரு தராசு. இதெல்லாம் அந்த காலத்தில் உள்ள ஒரு தராசு. தராசுலேயே மினி சைஸு, பெரிய சைஸ் கூட கிடைக்கும் இன்றைக்கி. மினி தான் ரொம்ப கிடைக்கிறதில்ல. இது மினி சைஸு, நல்ல கண்டிஷனில் உள்ளது. வெள்ளை பித்தளை. சைஸ் பார்த்தோம்னா 6 இன்ச்சு தான் இருக்கும். நம்ம தட்டு, அந்த தட்டெல்லாம் என் கைக்குள்ளே இருக்க மாதிரி இருக்கக்கூடியது. ஒரு 2.5 இன்ச்சு அந்த மாதிரி தான் இருக்கும்.
நல்ல கண்டிஷனில் உள்ளது. இதுவும் 2700 ரூபாய், 2700ன்னு விலை கொடுக்குறேங்க. 6 இன்ச்சு இருக்கக்கூடியது ஹைட்டு. அகலம் பார்த்தோம்னா அந்த மேலே இருக்க புடியோட ஹைட்டு பார்த்தோம்னா 8 இன்ச்சு 9 இன்ச்சு அந்த மாதிரி தான் இருக்கும். சின்ன சைஸ். அடுத்ததாக பார்க்குறது பித்தளையில் இருக்கக்கூடிய 4 ஒரு தாம்பாளத்தட்டு மாதிரி இருக்கக்கூடியது தான் பூஜை பிளேட்டு. நாலும் நல்ல அருமையான ஒரு கண்டிஷனில் பளபளப்போடு இருக்கக்கூடியது. எல்லாமே பின்னாடி இருக்கிறது ஃபுல்லாக மெழுகு, புழங்காதது தான். இது எல்லாமே அந்த காலத்து பீஸு, புழங்காத பீஸு. நல்ல கண்டிஷனில் பூத்தட்டு மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். இந்த 3வது சைஸ் வந்து இதெல்லாம் பூஜை தட்டா, அர்ச்சனை தட்டாக யூஸ் பண்ணிக்கலாம். எல்லாமே நல்ல கண்டிஷன். செட்டாக அழகாக ஒரு சீர்வரிசை எடுத்து வைக்கணும்னா கூட ஒரு 4 தட்டு எடுத்து வச்சோம்னா அப்புறம் அவ்வளோ அழகாக இருக்கும் பார்க்கவே. இது வந்து சைஸ் பார்த்தோம்னா பெருசு வந்து 9.5 இன்ச்சு இருக்கக்கூடியது. அடுத்தது வந்து 8 இன்ச்சு இருக்கக்கூடியது. அடுத்தது வந்து 7 இன்ச்சு பூத்தட்டு மாதிரி இருக்க யூஸ் பண்ணக்கூடியது. அடுத்தது 5.5 இன்ச்சு இருக்கக்கூடியது. இது நாளையும் அப்படியே செட்டாக 3600 ரூபா, 3600ன்னு விலைக்கு கொடுக்குறேங்க. எல்லாமே நல்லா கனமாக அழுத்தமாக இருக்கும். அடுத்ததாக பார்க்குறது தேக்கில் இருக்கக்கூடிய ஒரு பாக்ஸ் தான். நம்ம எதுவும் பொருள் வச்சு பீரோவில் வச்சுக்கிறதுக்கே யூஸ் பண்ணிக்கலாம். நல்ல அருமையான பாக்ஸு, நல்ல கண்டிஷனில் இருக்கக்கூடியது. இது வந்து உங்களுக்கு பேப்பர் ஸ்டிக்கர் தான் ஒட்டியிருக்காங்க. அது நம்ம தண்ணியில் லேசாக ஊற வச்சு எடுத்தோம்னா வந்துடும். நான் வாங்கிட்டு வந்த வாக்கில் போட்டிருக்கேன். உள்ளே நல்லா ஸ்பேசியஸாக இருக்குது. நல்ல பொருள் வச்சுக்கிறதுக்கு ஈஸியாகவே இருக்கும். ஒரு ஜுவல் பாக்ஸ் மாதிரி கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். காம்பேக்டான சைஸும் இன்றைக்கி வந்து இது நல்ல ஒரு காம்பேக்ட். அதுதான் ஒன்று ஒவ்வொரு பொருளுக்கு சிலது பெருசாக இருக்கிறது நல்லாயிருக்கும், சிலது சின்னதாக இருக்குது. இந்த பாக்ஸ் வந்து நல்லா காம்பேக்டாக இருக்குது. 2800, 2800ன்னு விலைக்கு கொடுக்குறேங்க. சைஸ் வந்து 8 இன்ச்சு, ஹைட் வந்து 5 இன்ச்சு, அகலம் வந்து 8 இன்ச்சு. 8 இன்ச்சுக்கு 5 இன்ச்சு அகலம் உள்ளது. 2800. அடுத்த பக்கத்து பித்தளையில் இருக்கக்கூடிய ஒரு அடுக்கு சட்டி. அடுக்கு சட்டினா அப்படி ஒரு அடுக்கு சட்டிங்க. அவ்வளோ ஒரு ஏற்கனவே நம்ம இந்த ஒவ்வொரு தடவையும் பொருள் இப்படி தான் போட்டுட்ருக்கோம். இருந்தாலும் அவ்வளோ ஒரு அருமையான கண்டிஷனில் உள்ளது. இது கொஞ்சம் பெரிய சைஸ் அடுக்கு சட்டி. நல்லா இது இதோட சின்ன சைஸே உங்களுக்கு 1.5 லிட்டர், 1 லிட்டர், 1.25 லிட்டர் அந்த மாதிரி பிடிக்கும். பெருசு வந்து நல்லா 2 லிட்டர் பிடிக்கக்கூடியது, அந்த மாதிரி சைஸ் இருக்கக்கூடியது. இன்றைக்கி இதெல்லாம் கேஜி ரேட்டுக்கு கொடுக்குறோம். இந்த இதெல்லாம் பீஸ் ஒவ்வொரு பீஸுமே அவ்வளோ ஒரு கண்டிஷனாக இருக்கக்கூடியது. பார்த்தாலே அவ்வளோ நமக்கு வந்து நேரில் பார்த்தோம்னா அவ்வளோ பிடிச்சி போயிடும். அந்த மாதிரி இருக்கக்கூடியது. 5 பீஸுமே நல்ல கண்டிஷனு. நல்ல உள்ள ஈயமும் அதே மாதிரி அந்த காலத்து வெள்ளி ஈயம். அந்த காலத்து பொருள்னே பார்த்தோம்னா சொல்ல முடியாது, அவ்வளோ ஒரு அழகாக இருக்கும். அதே சமயம் அவ்வளோ வெயிட்டாக கனமாக, அந்த வெயிட்டை வச்சு தான் நம்மளால் அந்த காலத்து பொருள் அப்படின்னே சொல்ல முடியும். எந்த அளவுக்கு நம்மெல்லாம் கூட இந்த அளவுக்கு இந்த மேலே இருக்கிறது மட்டும் லேசாக கைரேகை ஒரு தூக்கி வச்சு எடுத்ததில் கைரேகை படிஞ்சிருக்கு பாருங்கள். ஒவ்வொரு பொருளையுமே அவங்க அவ்வளோ பத்திரமா துணி சுற்றி அவ்வளோ பத்திரமா வச்சுருந்துருக்காங்க, காற்று படாமல் தண்ணி படாமல். சைஸ் வந்து சின்னது வந்து 6 இன்ச்சுக்கு 7 இன்ச்சு சைஸு, பெருசு வந்து 7 இன்ச்சுக்கு 8 இன்ச்சு சைஸு. ஒன்றுக்குள்ளே ஒன்று அழகாக வச்சுக்கலாம். அவ்வளோ கண்டிஷனில் உள்ளது.
நம்ம ஒரு பால் காய்ச்ச எதுக்கு வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். தனியாக தூக்க முடியல, அவ்வளோ கனமாக இருக்குது தூக்க தூக்க. இது மொத்தமே பார்த்தோம்னா அந்த 5 பீஸும் 5 கிலோ உள்ளது. ஒரு பீஸ் பார்த்துக்கோங்க அப்போ என்ன கனம்னு. இது 5 5 கிலோ, கிலோ 1500 ரூபான்னு விலை கொடுக்குறேன். அந்த செட்டு வந்து 7700 ரூபா. 7500 ப்ளஸ் 200 கொரியருக்கு உங்களுக்கு 7700ன்னு விலை கொடுக்குறேன். பித்தளை தூக்குங்க. அடுத்ததாக பார்க்குறது 2 தூக்கு. இதுவும் நல்ல கண்டிஷனில் இருக்கக்கூடியது. நல்ல பெரிய சைஸ் தூக்கு. இது கொஞ்சம் 2.5 லிட்டர்லேருந்து 3 லிட்டர் அந்த மாதிரி பிடிக்கக்கூடியது. பெரிய சைஸு, கொஞ்சம் பால் தூக்கு மாதிரி இல்லாமல் அதை விட பெரிய சைஸு. நல்ல 7 இன்ச்சு சைஸ் இருக்கக்கூடியது. ரெண்டும் ஒரே மாதிரி இருக்கக்கூடியது. தனித்தனியாக வேணாலும் வாங்கிக்கலாம். இருந்தாலும் நம்ம போடும்போது அவர் ஒரே மாதிரி இருக்கிறதுனால செட்டாக போட்டிருக்கேன். தனித்தனியாக வேணாலும் வாங்கிக்கலாம், சேர்த்து வேணாலும் வாங்கிக்கலாம். ஒரு பீஸ் வந்து 2600 ரூபா, 2600. ரெண்டும் ஒரே மாதிரி இருக்கும். மோரார்லெஸ் ஒரே மாதிரி இருக்கக்கூடியது. ரெண்டுமே உங்களுக்கு 7 இன்ச்சு ஹைட் இருக்கக்கூடியது. ஒரு 3 லிட்டர் கிட்ட கெப்பாசிட்டி இருக்கக்கூடியது. ஒரு பீஸ் 2600 ஃபார் ஈச். அடுத்த பார்க்குறது பித்தளையில் இருக்கக்கூடிய ஒரு விளக்கு, 5 முக விளக்கு. இதுவும் அப்படி ஒரு கண்டிஷனில் இருக்குது. புழங்காத ஒரு விளக்கு. செட்டிநாடு சைடு உள்ள ஒரு விளக்கு. கனமாக இருக்கும் செட்டிநாடு சைடு விளக்கெல்லாம். உள்ளே வந்து ஹேலோவாவோ இல்லை உள்ள சில விளக்குகளில் மண் வரும், அந்த மாதிரிலாம் இல்லை, உள்ளுக்குள்ளே அந்த மாதிரிலாம் இல்லாமல் கனமாக இருக்கக்கூடிய விளக்கு தான் இந்த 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 கம்பி விளக்கு அப்படின்னு சொல்கிறது. இது 3 இதாக நம்ம கலட்டிக்கலாம். நல்ல கண்டிஷனில் இருக்கக்கூடியது, புழங்காத விளக்கு. இந்த விளக்கு வந்து 1 அடி சைஸ் இருக்குது. அது 2900 ரூபான்னு விலை கொடுக்குறேங்க. இன்றைக்கி நம்ம பார்க்குற பொருட்கள் அவ்வளோதாங்க. எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.